ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஒரு ஊரிலே ஒரு செல்வந்தன் இருந்தான். தன்னிடம் எத்தனை கோடி ரூபாய் இருக்கிறது என்பதை காண்பிக்க வீட்டின் மேல் அத்தனை கொடி கட்டி வைத்தானாம். இன்னும் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை அவனை விடவில்லை. பணத்தை சேர்த்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவனை சந்திக்க தேவனுடைய ஊழியர் ஒருவர் அவன் வீட்டிற்கு சென்றார். ஊழியத்திற்கு காணிக்கை கேட்டுதான் வந்திருக்க வேண்டும் என்று அந்த செல்வந்தன் எண்ணினான். ஆனால் வந்த ஊழியரோ அந்த செல்வந்தனிடம் ஒரு குண்டூசியை கொடுத்து, ஐயா, இதை பத்திரமாய் வைத்துக் கொள்ளுங்கள், பரலோகம் வரும்போது அங்கே வந்து அதை உங்களிடம் வாங்கிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். இதன் அர்த்தம் தெரியாமல் செல்வந்தன் திகைத்த போது அவன் மனைவி விளக்கத்தை சொன்னாள். கணவரே, நீங்கள் எத்தனை கோடி சம்பாதித்தாலும் மாடி மேல் மாடி கட்டினாலும் பூமியிலிருந்து செல்லும் போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டுத்தானே போக வேண்டும். ஒரு குண்டூசியை கூட உங்களால் உலகிலிருந்து எடுத்துச் செல்ல முடியாதே. இதை உணர்த்தவே அந்த ஊழியர் இப்படி செய்திருக்கிறார் என்று சொன்னாள். அப்படியானால் சம்பாதிப்பதும் சேமிப்பதும் தவறா என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். அது தவறல்ல. எது முக்கியம்? சம்பாதிக்கவும் சேமிக்கவுமே நேரத்தை செலவிட்டு நித்தியத்தை குறித்து சிந்தியாமல் போனால் பிரயோஜனமில்லையே. ஆம் பிரியமானவர்களே, பொருளை பற்றி அக்கறை தேவைதான். ஆனால் அதை குறித்த கவலை தேவையில்லை. அது அர்த்தமற்றதும் கூட. பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும். இங்கே திருடரும் கண்ணமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதுமில்லை, அங்கே திருடர் கண்ணமிட்டும் திருடுகிறதும் இல்லை என்று மத்தேயு ஆறு பத்தொன்பது இருபதில் நாம் வாசிக்கிறோம்.